ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது குபேர சம்பத்து. குபேர சம்பத்துனா உங்களுக்கு தெரியும். குபேரர் அப்படின்ட்டா அதாவது இந்த குபேரர் பணம் கொடுக்குற கடவுள் குபேரர். குபேர சம்பத்து அப்படின்னா அவர் நமக்கு எதையாவது கொடுக்குறது, அவர்னால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அதுதான் குபேர சம்பத்து. அப்படின்னா என்ன? பணம். பணம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த குபேர சம்பத்து ஏற்படணும் அப்படின்னா வாய் அகன்ற, அதாவது பெரிய தாம்பாளம் மாதிரி பெரிய வாய் இருக்கிற ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குபேர சம்பத்து ஏற்படும். ஓகேங்களா? வாய் அகன்ற பாத்திரங்கள் நிறையா வச்சுக்கணுமா, அப்படி இருந்தால் குபேர சம்பத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சின்ன சின்ன பாத்திரத்துலலாம் செய்யாதீங்க, நல்லா பெரிய பாத்திரமாக வச்சு ஜம்முன்னு செஞ்சு சாப்பிடுங்க. அப்படியும் அந்த சாப்பாட்டையும் நிறைய பேர்த்துக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பண்ணால் குபேர சம்பத்து பணம் வரவு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? முதல்ல பெரிய பாத்திரம் வச்சு அந்த பாத் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க வீட்டில், ஆ என்ஆர்ஐஸோட அப்பா அம்மா ரெண்டே பேர் தான் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த இத்துணூண்டு ஒரு ரெண்டு இட்லிக்கு ஒரு சட்னி அவ்வளோதான் சாப்பிடுவாங்க. காலையில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறு இட்லி சாப்பிடுவாங்க, ஆளுக்கு மூணு இட்லி அவ்வளோதான் சாப்பிடுவாங்க. மதியம் ஒரு டம்ளர் ரைஸ்க்கு சின்ன கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் தயிர் பருப்புன்னு ஏதாவது வச்சு சாப்பிடுவாங்க. இதுக்காக அவங்க இவ்வளோ பெரிய வாயகன்ற பாத்திரமாக வச்சுக்க முடியும்? ம் ஒரு ஆறு பேர் இருக்கிற வீட்டில் கூட இவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சுக்க முடியாது. அவங்களும் அந்த வடை சட்டியில் செஞ்சதை எடுத்து, வடை சட்டி பெரிய வடை சட்டியாக தான் இருக்கும், அதில் எடுத்து செஞ்சதை எடுத்து ஒரு இதில் வச்சுட்டு அவங்க கிளம்பி ஆஃபீஸ் போகிறது அந்த மாதிரி போயிடுவாங்க. ஒரு இதை கழுவி வச்சிடலாம். இதில் அண்ணன் இந்த தானமும் பண்ணுமா, அதில் வாயகன்ற பாத்திரத்தில் செஞ்சு தானமும் பண்ணணுமாமா. ஓகேங்களா? அதுக்கு தா வாயகன்ற பாத்திரத்தில் செஞ்சு தானம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம உழைக்கிறக்கெல்லாம் போகவே முடியாது. கனமாக கேஸ் வேஸ்ட் ஆகும். பெரிய பாத்திரமெல்லாம் வச்சு அடுப்பில் ஏற்றி இறக்கிட்டு இருந்தீங்கன்னா கேஸ் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால் அந்த பெரிய பாத்திரம் வாயகன்ற பாத்திரம் வச்சு குபேர சம்பத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம கேஸ் வந்து நாற்பத்தஞ்சு நாள் வரணும். அந்த மாதிரி அளவான பாத்திரம் வச்சு அளவாக சமைச்சு அளவாக சாப்பிட்டுட்டு போங்க. யாராவது வந்தாங்க கேட்டாங்க அம்மா சாப்பாடு இருந்தால் கொடுன்னா அவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்து அனுப்புனீங்கன்னா அவங்க போய் கடையில் சாப்பிட்டுக்குவாங்க. அதுவும் தானம்தான், அதுவும் உணவு தானமே தான். நீ போய் சாப்பிட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுவும் உணவு தானம்தான். வீட்டுக்கு யாராவது வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நிறையா சமைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் யாரும் வரல, நம்ம ரெண்டு பேர் இருந்தோன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ செஞ்சு சாப்பிட்டுட்டு சிவனேன் படுத்து தூங்குங்க. சாயங்காலமாக வெளியே போகிறப்ப யாராவது ரோட்டில் க சிரமப்படுறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா பணம் கொடுத்துட்டு போங்க. அதுவே அந்த தானம்தான், தர்மந்தான். அதுக்கே கும் குபேர சம்பத்து ஏற்படும். ஓகேங்களா? அப்படி இப்போ பத்து பேர்த்துக்கெல்லாம் சமைச்சு வச்சுக்கிட்டு வீட்டில் யாரும் வரலைன்னா அது என்ன பண்ணுறதுன்னெலாம் தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சிக்கனமாக இருந்தாலே உங்களுக்கு குபேர சம்பத்து ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சிக்கனமாக இருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. எந்த வாயகன்ற பாத்திரமும் தேவையே இல்லை குபேர சம்பத்துக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.